ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறேன்னா, சிக்கு வந்து நல்லா கொலைப்பான், அதை பற்றி பார்க்க போகிறேன். எனக்கு எங்கள் அண்ணி மயிலாஞ்சி தந்து கையில் வச்சேன், ஆரஞ்சு கலரில் வந்துரு. சிக்குவோட விளையாட்டை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிக்கு வந்து அஜீஸ் வந்து என்னைய மருமகன் வந்து என்ன பண்ணியான்னா நல்லா தட்டி தட்டி பார்ப்பான். சிக்கு நல்லா கொலைப்பான், பார்க்க அழகாக இருக்கும். நம்ம வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு சிக்கு என்ன பண்ணியான், என் மருமகன் என்ன செய்தாலும் சிக்கு கொலைச்சவே மாட்டான். சரி அத்தை நம்ம வேறு இடம் தூக்கிட்டு போவேன்னு சொல்லி டைனிங் டேபிளில் கொண்டு இருத்துனா சிக்கு தண்ணி குப்பியை மோந்து பார்க்குறான், உண்டியலை பார்க்குறான், நம்ம கீழே விழுந்துருவோமோ, சேஃப்டியாக இருக்கணும், இவன் என்ன பண்ணாலும் நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே மேலே ஒன்றும் பண்ணல. திருப்பி சிக்குவை கொண்டு கீழே இருத்தியாச்சு. இருத்தி தலையை தட்டி பாக்கியான், காலை இழுத்து பாக்கியான், அளவம் காட்டி பார்க்குறான், நக்கல் அடித்து பாக்கியான். என்ன செய்தாலும் நான் வீடியோ எடுக்கிற நேரம் பார்த்து சிக்கு சேஃப்டியாக இருக்கான். எப்படின்னா நம்ம இவ்வளோ ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு எவ்வளவு கொடுமை அவன் செய்த பிறவும் அவன் கொலைச்சவே இல்லை. அவ்வளோ சேஃப்டியாக சிக்கு இருக்கான். பார்த்துக்கிடுங்க நீங்கள், நம்ம கொலைச்சக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் சிக்கு. அப்படி சேஃப்டியாட்டு சிக்கு எவ்வளோ தூரம் கொடுமை செய்யணுமோ எல்லா கொடுமையும் செய்து தலையை தட்டி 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 தூக்கி தூக்கி பாய்க்கான், காதை தூக்கி பாய்க்கான், காலை பிடிச்சி மனுஷனை கரைக்கியது போல போட்டு கரைக்கான். சிக்கு கொலைச்சல்ல. என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணி பாக்கியான். அதை செய்யான் இதை செய்து எவ்வளோ தூரம் உண்டோ எல்லாம் பண்ணி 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 பாக்கியான். ஒன்றுமே அவன் சிக்கு இவளை நம்ம வீடியோ எடுத்தால் இவளுக்கு நம்ம கொலைச்சப்படாதுன்னு நல்ல சேஃப்டியாக சைலண்டாக அவனுங்க கடி அவனுங்க விளையாட்டு எல்லாமே வைக்கான். நானும் செல்லை பிடிச்சி வீடியோ எடுத்து ரொம்ப கவலைப்படுறேன். எனக்கு ரொம்ப கவலை முட்டிட்டு இவன் கொலைச்சியது போலே இல்லைன்னு எனக்கு ரொம்ப சங்கடம் வந்துட்டு. சரி பின்ன சரி அத்தை வெளியில் தூக்கிட்டு போனால் கொலைப்பான் பார்ப்போம் அப்படின்னு அப்படி இப்படியுமா வெளியில் கூட்டிகிட்டு போனான். வெளியில் தூக்கிட்டு போய் கமத்தி போட்டு உருட்டியான். எப்படி எல்லாமோ லாஸ்ட்டு கஷ்டப்பட்டு எழுந்தெடுத்து தலையை தட்டுனதுக்கு மேலே தட்டி ரெண்டு மூணு தடவை சல்லு சல்லுன்னு கொலைச்சான். அவ்வளோதான் மக்களே. அதனால் சிக்கு சேஃப்டி ஆகிட்டான். என்ன பார்த்துக்கிடுங்க.
என்ன பண்ணாலும் இவ வீடியோ எடுத்தால் நம்ம கொலைச்ச விடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சிக்கு கூட விளையாடியது நல்லா இருக்கும். ஏன்னா வீட்டில் ரொம்ப மனக்கவலையாக இருந்தாலும் இவனை பார்த்தா என்ன நல்ல சந்தோஷம். பற்றியெல்லாம் அவனை கடிச்சது நிற்கிது. எனக்கு சிக்குவை பார்த்தா ரொம்ப சந்தோஷம் மக்களை. இந்த மனசு சந்தோஷத்துக்கு தான் நான் வாங்கினேன். அவன் இவனை தொல்லையே வேண்டான்னு ஒளிச்சு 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 மேசைக்கடியில் போய் கிடக்கியான். அவன் நான் விடவே மாட்டேன்னு தூக்கிட்டு தூக்கிட்டு வாரான். தலையை தட்டி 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 ஆக மொத்தம் சிக்கு டயர்டாவியான என்னதை தெரியாது, தட்டி அவன் த டயர்டாவியான என்னது தெரியாது. மொபைலை பிடிச்சன்னா இவன் ஒன்றுமே வேலைக்கு ஆவியான் இல்லையேன்னு நான் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டேன். எனக்கு ரொம்ப இது வேறு. சரி மக்களை, சிக்குக புராணத்தை கேட்டாச்சு. அப்புறம் ஓ சார் வந்து ஹாய் சொல்லியார். சார் வந்து பத்தாம் கிளாஸில் இதான் ஃபஸ்ட்டு மாதம் பரீட்சை வச்சு ப்ரோக்ரஸ் கார்டு கிடச்சிது. சிக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நான் சோர்வடைஞ்சி சிக்கை விட்டுட்டேன். இனி அவன் பார்ப்போம், அடுத்த இதில் பார்ப்போம், கொலைச்சா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிக்குவை விட்டுட்டேன். அப்புறம் என்ன, என் மருமகன் ப்ரோக்ரஸ் கார்டு கொண்டாரான், பயங்கரமாக காட்டியான். ஆனால் பெரிய அளவில் மார்க் எடுக்கலை, முப்பத்தஞ்சோ நாற்பத்தொன்னோ ஐம்பத்தொன்னோ. லாஸ்ட்டு ஒழுங்காக கேமரா பிடிச்சி மார்க்கை காட்டிடுவேன்னு போதைன்னு கொண்டு ஓடிட்டான். சரி அப்புறம் சிக்கு அங்கே போனான், கா வெளியில் பேசின இடையில உள்ளே என்ன பண்ணியான் அப்படின்னு பார்ப்பேன்னு நாங்கள் வேறு வெளியில் வந்து பார்த்தா சிக்கு என்ன பண்ணியான், எங்கே போனான், மேசைக்கடியில் போயிருந்தான்.
என்னோட அகராதியில் எனக்கு எனக்கிட்ட கிராஸே பண்ணக்கூடாது.
சரி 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 சரி. அப்புறம் சரி சிக்கு எங்கே, இது எங்கள் அண்ணி பயங்கரமாக புக்கு படிச்சுட்டு இருக்குண்ணா, பயங்கர படிப்பு. சிக்குவா சிக்குவா அஜிஸ்ட சொன்னேன், இதை தூக்கிட்டு வா, தா தூக்கிட்டு வந்து தான்னு சொல்லி பார்த்தா சிக்கு வந்து அஜீஸ்ட அடிக்கு போகிறதுக்கே இருக்கான். ஏன்னா காதை கடிச்சு கம்மலை அத்து கொண்டு போயிடுவான் போல இருக்குது. அந்த அளவில் கடி, நல்லா கடி, முக்கை கடிச்சியான், காதை கடிச்சியான், கன்னத்தை கடிச்சியான், கடிச்சிட்டு இருக்கான். ஆக மொத்தம் எல்லாரையும் நல்லா நறு நறு நறுன்னு கடிச்சிட்டு இருந்தான். சரி எங்கள் அண்ணியை விழிச்சு ஒரு பாய் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சொல்லி சிக்கு என் காதை கடிச்சு, ஐயோ காதை கடிச்சான். சரி மக்களை, இன்னத்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன சப்போர்ட் பண்ணுங்கள் சரியா? மயிலாஞ்சி இப்படி தான் வைக்க தெரியும். பாய்.